Chai with Chithra, Social Talk.
பட்டிமன்ற மேடைகளில் யார் உங்களுக்கு முன்னோடி?
ஒரு விஷயம் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சார், பேச்சுத்துறையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா பட்டிமன்ற நடுவர்கள் இல்லாமல் நீங்க ஜெயிக்க முடியாது.
ம்.
ஏன்னா நடுவர்கள் தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
நீங்க வெளிநாடு தமிழ்ச்சங்கத்துக்கு போகணும்னாலும் முதல்ல நடுவரை தான் தொடர்பு கொள்வாங்க. அந்த நடுவர் கூட என்ன மாதிரி பேச்சாளர்கள் வாங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை என் டீம்ல உள்ள பேச்சாளரே நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிடுவாங்க. ஆக நீங்க பேச்சுத்துறையில ஜெயிக்கணும்னா பட்டிமன்ற நடுவர்கள் வாய்ப்பு கொடுத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது தொலைக்காட்சியா இருந்தாலும் சரி, மற்ற வாய்ப்புகளா இருந்தாலும் சரி.
ம்.
அந்த மரபை நான் உடைச்சிருக்கேன்றதுல எனக்கு ரொம்ப பெருமை உண்டு சார். நான் வந்து என்னுடைய உழைப்பாலும் என்னுடைய திறமையாலும் நான் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெருமை.
ம். ம்.
நான் என்ன நினைச்சு நான் பெருமைப்படுற விஷயங்கள்ல ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று, பட்டிமன்ற நடுவர்களை நம்பித்தான் பேச்சாளர்கள் அவங்க வாய்ப்பு கொடுத்தாதான் பேச முடியுன்ற அந்த விதியை நான் உடைச்சு என்னுடைய பேச்சால் திறமையால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இலங்கை ஜெயராஜ் அவர்கள் ஒரு மேடையில் என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார், பேச்சாளர்களில் sumathisree ஒரு அஜித்.
ம்.
எப்படி அஜித் சார் சினிமாவில் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் அவர் வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாரோ, அது மாதிரி sumathisree யாரும் இல்லாமல், யாரும் இல்லாம மட்டும் இல்லை, யாரெல்லாம் சுமதிஸ்ரீயை வந்து கீழே தள்ளணும்னு நினைச்சாங்களோ அவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு தன்னுடைய திறமையால் முன்னுக்கு வந்த பேச்சாளர்களில் sumathisree ஒரு அஜித் அப்படின்னு இலங்கை ஜெயராஜ் ஐயா சொன்னார்.
<laughs>
அந்த ஒரு விஷயம் நான் பெருமையா நினைப்பேங்க சார். நான் என்னுடைய சுய முயற்சியில இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இன்னொன்று என்னை பத்தி நான் பெருமையா நினைக்கிறேன் இன்னொரு விஷயம், இது வரைக்கும் யார் ஒருவரின் வாய்ப்பையும் நான் கெடுத்ததில்லை சார்.
ம்.
பொதுவா இது நடக்கும்ல, எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்குதானே. அழைப்புதல்ல பேர் போட்டிருப்பாங்க, அந்த பொண்ணை கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு தொலைக்காட்சி பட்டிமன்றத்துக்கு கூப்பிட்டுருப்பாங்க, அந்த பொண்ணை வேணான்னு சொல்லுவாங்க. நிறைய நடந்திருக்கு சார், நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ஆ.
இது இயல்பு சார், இது வழக்கமா நடக்கிறது தான்.
ம்.
சீனியர் பேச்சாளர்கள் அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னா நான் பட்டிமன்றத்துக்கு வரலன்னு சொல்லியிருக்கேனே தவிர, அந்த மேடைக்கு வரலன்னு சொல்லியிருக்கேனே தவிர, அவங்கள கூப்பிடாதீங்கன்னு இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை. இந்த ரெண்டு விஷயம் நான் என்ன நினைச்சு பெருமையா நினைக்கிற விஷயங்கள் சார்.
பட்டிமன்ற குழுக்களில் குரூப்பிசம் இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீங்களா?
இருக்கு சார், நிறைய இருக்கு.
ஓ.
அழைப்புதல்ல பேர் போட்டுட்டு திருப்பி அனுப்புவாங்க, டேட் வாங்கிட்டு அவங்க அந்த பேச்சாளர் உங்களை வேணான்னு சொல்றாங்க அப்படிம்பாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு நான் முதல் முறை சொற்பொழிவுக்கு போறேன் சார். இரண்டாவது முறையும் என்கிட்ட டேட் வாங்குறாங்க. 8 ஸ்டேட்ல பேசணும், இந்தந்த டேட்டு. நானும் மதுரை முத்துவும் சொன்னாங்க. முதல்ல பேசும்போது உங்க கூட மதுரை முத்தும் பேசுறாருங்கன்னு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவர் காமெடியாக பேசுவார், நான் கொஞ்சம் இலக்கியம்லாம் சேர்ந்து பேசுறேன்னு. அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் தலைமை மாதிரி ஒரு முதன்மை சிறப்பு விருந்தினர் ஒரு நடுவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே சார்னு. ஆனால் அந்த நடுவர் வந்து எங்கள் ரெண்டு பேருமே வேணான்னு சொல்லி அவங்க டீம்ல உள்ளவங்க தான் கூட்டிட்டு போனார். இதெல்லாம் நடக்கிறதா சார், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம பேச்சு துறையில இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
ஆ.
எனக்கு என்னன்னா, ஒரு அமெரிக்க பயணம், அது மூலமா கிடைக்கக்கூடிய வருமானம், இதை நம்பிதானே சார் எங்களை போன்ற வளர்ந்து வருகிற பேச்சாளர்கள் இருக்கிறோம். அது இருக்கும் சார், எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது தானே இந்த பாலிடிக்ஸ்லாம்.
பட்டிமன்ற பேச்சாளர்களை யாருடைய பேச்சு உங்களுக்கு ரொம்ப கவர்ந்த பேச்சு?
அப்துல் காதர் ஐயாவோட பேச்சு ஆரம்ப காலங்களில் நான் ரொம்ப விரும்பி கேட்டிருக்கிறேங்க சார். ஏன்னா அப்துல் காதர் ஐயாவுடைய அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில என்ன விஷயம் நடக்குதோ அதை கூட மேடையில சொல்லுவார். அப்படி அவருடைய அந்த ஆற்றல்லாம் நான் வந்து ரொம்ப வியந்து பார்த்துருக்கிறேன். ஒரு முறை நாங்கள் கார்ல போயிட்டு இருக்கும்போது செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்தது. இந்த பசு, எருமை இந்த மாதிரி ஏதோ ஒரு செய்தி படிச்சுட்டு இருக்கும்போது அவர் மேடையில் ஏறணும்னு சொன்னார். மாட்டில் கூட சாதி பார்க்கிறான் மனிதன், அந்த மாதிரி தொடங்கினார். அது நான் பக்கத்துல இருந்து நான் பார்த்தேன். அப்பதான் ஒரு விஷயம் பேசியிருப்போம் நம்ம. மேடையில ஏறின உடனே அவர் சரளமா பேசுவார். அதனால ஆரம்ப காலங்கள்ல நான் ரொம்ப வியந்து பார்த்தது அப்துல் காதர் ஐயாவினுடைய பேச்சுங்க.
உங்களது காதல் திருமணமா?
ஆமாங்க சார். வாழ்க்கையில சார் எனக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள்ல முதல்ல நான் சொல்றது எனக்கு ஒரு நல்ல கணவர் கிடைச்சதான். ஏன்னா ஆண் ஜெயிக்கிறதுக்கும் பெண் ஜெயிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். இப்போ ஒரு ஆண் பேச்சாளருக்கு 2 மாசம் அமெரிக்கால நிகழ்ச்சின்னா அவர் எப்ப கிளம்பலான்னு தான் பார்ப்பார். ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாதுல்ல சார். குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நம்ம போயிட்டா சாப்பாட்டுக்கு வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்றதை பார்க்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு நிகழ்ச்சிக்கு போறதுனாலும் இதுதான். என்னுடைய கணவர் என்னை காதலிக்கிறதா சொன்னப்போ, அப்போ நான் லோக்கல் சேனல்ல நியூஸ் ரீடரா இருந்தேன் சார். திருச்சியில நியூஸ் ரீடரா இருந்தேன். அப்போ அவங்க எடுக்க போற ஒரு விளம்பரத்துல நான் நடிக்கணுன்றதுக்காக தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் அங்கே போகும்போது இதுல எனக்கு என்ன ஆச்சரியம்னா, 8 பெண்கள் போயிருந்தோம் சார். 8 கேர்ள்ஸ் போயிருந்தோம் அவங்க எடுத்த விளம்பரத்துல. அதுல சொதப்புனது நான் ஒரு ஆள் தான். மற்ற எல்லாரும் வந்து இப்படி பண்ணுங்கன்னா கரெக்டாக பண்ணிடுவாங்க. நான் தான் நிறைய டேக் வாங்கினேன், நான் தான் சொதப்புனேன். ஆனால் அவருக்கு ஏன் என்ன பிடிச்சதுன்னு தெரியல. நான் எப்பவுமே கேட்பேன், அந்த பெண்கள் வந்து இன்னும் என்னை விட எல்லா விதத்திலும் நல்லா இருந்தாங்க. அவங்க அந்த டேக் வாங்காம அவங்க திறமையில சரி, அழகுலையும் சரி, எல்லா விதத்திலையுமே சொதப்பிட்டே இருந்தது நான் ஒரு ஆள் தான்.
பேசின முறை, நடித்தது எல்லாம்.
யாராக இருந்தாலும் கோபம் வரும். ஒரு விளம்பர இயக்குனருக்கு கோபம் வரலாம். ஆனால் அவங்க ஏன் என்கிட்ட காதலிக்கிறதா சொன்னாங்கன்னு தெரியல. நான் அவங்க கிட்ட சொன்ன விஷயம், எனக்கு உறவுன்னு யாரும் கிடையாது, சரி நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு உறவா எல்லாமா இருந்துட்டு இருக்கிறது. இன்னொரு விஷயம் நான் என்ன கேட்டேன்னா, நான் மேடையில் பேசுவேன், அதுக்கு ஏதாவது சொல்லுவீங்களான்னு. ஏன்னா என்னோட மாமா பையன் நான் மேடையில் பேசுறேன்றதுக்காகவே எனக்கு கல்யாணம் பண்ணிக்கல சார்.
ஓ!
சின்ன வயசுல இருந்து அத்தை பையன் மாமா பையன் வச்சிருப்பாங்கல்ல, உறவுகள்ல இன்னைக்கும் வீடுகள்ல இருக்கிறது தானே.
ஆமாமா.
இப்போ தாய் மாமா பையனுக்கு தான் சுமதிஸ்ரீன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திடீர்னு பார்த்தா sumathisree பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா, மேடையிலலாம் பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. நான் மேடையில பேசுறேன்ற ஒரு காரணத்துக்காகவே என்னை பிடிக்கலன்னு கல்யாணம் பண்ணிக்கல அவரு. அதனாலயே எங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பிடிக்காம போச்சு. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து அண்ணன் பையனே வேணான்னு சொல்லிட்டா வேற யார் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா?
அப்போ என்னுடைய கணவர்கிட்ட நான் கேட்டது வந்து, நான் மேடையில் பேசுவேன், அது உங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லுவீங்களான்னா, உனக்கு பிடிச்சா நீ பேசு அப்படின்னாங்க.
ம்.
நாங்கள் லவ் பண்ணும்போது சார், எங்கள் சென்னையில் குயின் மேரிஸ் காலேஜுக்கு ஒரு முறை ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு வந்திருந்தோம். திருச்சியில் மாவட்ட அளவில் தேர்வாகி சென்னை வந்திருந்தேங்க சார். பெண்கள் கல்லூரி அது, மகளிர் கல்லூரி. அப்பாவாக இருந்தால் உள்ளே விடுவாங்க, காதலர்னு நம்ம கூட்டிகிட்டு போக முடியாது. அப்போது எதிர்த்தாப்புல பீச்சு. காலையில் நான் உள்ளே போயிட்டேன். அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது சார். 2003-4 காலகட்டங்களில் நான் உள்ளே போயிட்டு பேசி முடிச்சு பரிசு வாங்கிட்டு வர வரைக்கும் பீச்சில் உட்காந்துருந்தார். நான் சொன்னேன், காதலியை பேச்சு போட்டிக்கு அனுப்பிட்டு பீச்சில் தனியாக உட்காந்துருந்த ஒரே காதலன் உலகத்திலேயே நீங்கள் தான் அப்படின்னு. என்னுடைய கணவர் வந்து எனக்கு எல்லா விதத்துலையும் ஒரு ஆதரவு சார், ரொம்ப சப்போர்ட்டு.
ம்.
எனக்கு ரொம்ப கோபம் வரும் சார். நான் இன்னைக்கு வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்ன்றதுனால பக்தி இலக்கியங்கள் எனக்கு கொஞ்சம் பொறுமையெல்லாம் கொடுத்துருக்கலாமே தவிர, நான் ரொம்ப கோபப்படுவேன், ரொம்ப ஹர்ட் பண்ணுவேன்.
ஓ! ஆ.
இந்த குணங்களெல்லாம் மாறி எனக்கிட்ட நல்ல குணங்கள்னு இருந்தால் அதெல்லாம் என்னுடைய கணவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் சார். வார்த்தையில பொறுமையாக இருக்கணும், யாரையும் நோகடிக்கக்கூடாது, யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான். இப்போ மெய்யழகன் ஒரு படம் வந்தது இல்லை சார், கார்த்தி அவங்க நடிச்சு, அதில் ஒரு சீன் வரும்ல, அரவிந்த் சாமி சார்கிட்ட அவங்க அத்தை பொண்ணு வந்து பேசாமல் நானே உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு சொல்றது.
ஆமா.
அந்த ஃபோட்டோ போட்டு நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன். இதே சீன் என் வாழ்க்கையில நடந்தா, என் மாமா பையனை பார்த்தா, டே நீ என்னை கல்யாணம் பண்ணிக்காதனால தான் நான் நல்லா இருக்கேன், நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணியிருந்தா எனக்கு பேசுறதே மறந்து போயிருக்கும், எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு காரணம் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்காதது தான் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்திருப்பேன் அப்படின்னு போட்டிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டார், நன்றி சொல்றீங்க சரி, அது ஏன் காலில் விழுவுறீங்க, சந்தோஷத்துல தலைகால் புரியாதுல்ல அதனாலதான் அப்படின்னு.
<laughs>
அதனால என்னுடைய கணவர் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஆதரவுங்க சார். அந்த ஒரு விஷயத்துல நான் பெரிய பாக்கியசாலி. ஏன்னா என்னுடைய உறவுகளை நான் பார்த்த ஆண்கள் எல்லாருமே பெண்ணடிமைத்தனம் மிகுந்தவர்கள், பெண்ணடிமை சிந்தனை உள்ளவர்கள். ஒரு பெண் வந்து சமையலறையை தாண்டி வரதையே அவங்களால யோசிக்க முடியாது. பொண்ணோட வேலை என்னன்னா, கணவன் கேட்கறதெல்லாம் சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு என்ன சமைக்க போற, வீட்டு வேலை செஞ்சியா, இதை தாண்டி ஒரு பெண் வேலைக்கு போறதோ, சத்தம் போட்டு பேசுறதோ, சுதந்திரமா இருக்கிறதோ, தனியா ஒரு இடத்துக்கு போறதோ அவங்க யாருமே அதை யோசிக்க முடியாது சார். அடுத்த தலைமுறையும் சொல்றேன், என்னோட வயசுல இருக்கக்கூடிய ஆண்கள் வேணா கொஞ்சம் மாறி இருக்கலாமே தவிர, அவ்வளவு ஒரு பெண்ணடிமைத்தனம் மிகுந்த ஒரு குடும்பத்துல வந்து மனைவிக்கு இவ்வளவு சுதந்திரம் கொடுத்து, நீ பேசு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு கணவர் கிடைச்சது ஏதோ நான் செஞ்ச ஒரு பெரிய பாக்கியம் சார்.
ம். என்ன மாரி புத்தகத்தெல்லாம் விரும்பி படிப்பீங்க?
நான் பொதுவா இப்ப ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறதுனால நான் தேடி தேடி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கிறேன். பொதுவாகவே நான் எல்லா விதமான புத்தகங்களுமே படிப்பேன் சார். சிறுகதை, நாவல், கவிதை, இந்த மாதிரி நான் தேடி தேடி எல்லா புத்தகமுமே படிப்பேன். வீட்டில் ஒரு நூலகமும் நான் வச்சிருக்கேன். என்ன தலைப்பு கொடுத்தாலும் பேசுறதுக்கு நம்ம தயாரா இருக்கணுன்றதுக்காக எல்லா விதத்துலையும் நான் புத்தகங்கள் வச்சிருப்பேங்க சார். இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது சார் ஒரு கவிதை சொன்னேன், கொஞ்சம் நீளமான கவிதை அது. அது அம்பை அவர்களுடைய வற்றும் ஏரியின் மீன்கள் புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு கவிதை.
அது வந்து சந்தால் மொழியில இருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு தமிழ்ல. அதுல என்னன்னா, ஒரு பெண் வந்து தனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு அப்பா கிட்ட சொல்ற மாதிரி கவிதை. எந்த ஊர்ல போய் மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு கவிதை. ஒரு மிக மிக நீண்ட கவிதை, நான் சுருக்கமா சொல்றேன். அதுல வந்து அப்பா நீ அங்க பொண்ணு பார்க்காத, இங்க பொண்ணு பார்க்காதன்னெல்லாம் சொல்லுவா அந்த பொண்ணு. நீ வந்து உன் எப்படி தொடங்குனா, பாபா உன் ஆடுகளை விற்றுத்தான் என்னை பார்க்க வர வேண்டும் என்றால் அவ்வளவு தூரத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்காதே. இப்படிலாம் சொல்லிட்டே போக அந்த கவிதை. மலைகள் இல்லாத ஊர்ல நீ பார்க்காத, முற்றம் இல்லாத வீட்டுல வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்காத, இப்படியே சொல்லிட்டே போற அந்த கவிதை எப்படி முடியும் அப்படின்னா, ஆற்றங்கரையின் இந்த பக்கம் நான் அழுதால் அந்த பக்கம் என் அழுகுரல் கேட்டு நீ உடனே கிளம்பி வர வேண்டும், அந்த இடத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார் அப்படின்னு அந்த கவிதை வந்து முடியும். நிர்மல் புதூல் அப்படின்றவங்க எழுதுனது போல சந்தால் மொழி கவிதை.
அருமை.
அது அம்பையினுடைய தொகுப்புல இருக்கு. ஸோ இந்த மாதிரி கவிதையை சார் நான் மேடையில பேசினேன். இதை நான் சொன்ன மேடை எதுனா, கந்தபுராணம் 5 நாள் சொற்பொழிவு பண்ண மேடையில இந்த கவிதையை சொல்றேன்.
ஆ.
இது ஏன் சொன்னா, வள்ளி திருமணம் சொல்லி நம்ம முடிப்போம் இல்லையா? வள்ளி வந்து முருகன் காதலித்து திருமணம் செய்து கொண்ட பெண். அப்ப காதல் திருமணம், பெற்றோர் பார்த்து வைத்த திருமணம் அப்படின்னு பேசும்போது அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே உறவு வாழ்க்கை துணை தான் சார். அம்மா அப்பாவை நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது, உடன் பிறந்தவர்களை தேர்ந்தெடுக்க முடியாது, குழந்தைகளை தேர்ந்தெடுக்க முடியாது. நாம தேர்ந்தெடுக்கிறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரே உறவு வாழ்க்கை துணை. அதுலதான் எல்லாரும் தப்பு பண்றோம், எல்லாரும் தோத்து போறது அதுலதான். உனக்கு கொடுக்கறது இது மட்டும்தானா, அதுலதான் நம்ம எல்லாரும் ஃபெயிலியர் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நான் இந்த கவிதையை சொன்னேன் சார். நிர்மல் புதூல் அப்படின்றவங்க எழுதுனா சந்தால் மொழி கவிதை, தமிழ் அப்படி மொழிபெயர், ரொம்ப நீண்ட கவிதையா வரும் அது. அந்த கடைசி வரி சொல்லும் போது பெண்கள் அவ்வளோ கைத்தட்டினாங்க சார். என்னன்னா, இன்னைக்கு கூட எத்தனை பெண்கள் சார் வரதட்சணை கொடுமையா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குல்ல. நான் இந்த பக்கம் அழுதா அந்த அழுகை சத்தம் கேட்டு நீ உடனே கிளம்பி வரணும்ன்ற மாதிரியான ஒரு கவிதை. இந்த மாதிரி கவிதை, கதை இது எல்லாமே வந்து படிக்கிறது நல்லது. அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய, இப்போ ஒரு மேடைக்கு இன்னைக்கு நம்ம பேச போறோம்னா இன்னைக்கு காலையில என்ன நடந்தது அதை தயாரிச்சுட்டு போறது, அது வந்து ஆலோசனைன்னு கூட சொல்ல மாட்டேன், நான் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பட்டிமன்ற மேடை, இன்னொரு பக்கம் இலக்கிய பேச்சு, இன்னொரு பக்கம் ஆன்மீகம், எல்லாத்தையும் பேசுகிறீங்க. இதில் உங்களுக்கு மிகுந்த மன நிறைவை தருவது எது?
சொற்பொழிவு தாங்க சார்.
ம்.
சொற்பொழிவு தான். ஏன் அப்படின்னா 3 மணி நேரம் சொற்பொழிவு பண்ணியிருக்கேன். தொடர் சொற்பொழிவுலாம் பண்ணியிருக்கேங்க சார். 10 நாள் சொற்பொழிவு.
ஓ.
இலங்கையில வந்து 21 நாள் சொற்பொழிவுக்கு போயிருந்தேங்க சார்.
ம்.
21 நாளும் நிறைய கூட்டம். அந்த 21 நாளும் கூட்டம் நிறைய வருதுன்னு இலங்கை அரசு சார்பா சிறப்பு பேருந்துகள் விட்டிருந்தாங்க.
ம். ஓ.
மாத்தளை முத்துமாரியம்மன் கோவில 21 நாள் சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவு முடியும் போது இரவு 9:30 மணி ஆயிடுங்க சார். அப்போ அவங்க ஊர்களுக்கு திரும்பி போறதுக்கு பேருந்து இருக்காதுன்னு சிறப்பு பேருந்தே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சொற்பொழிவுனா அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம கொடுக்கப்பட்ட தலைப்புல பல விஷயங்களை நம்ம பேச முடியும். மேடையில நான் மட்டும்தான் இருப்பேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்க சார் சொற்பொழிவு அப்படின்றது. பட்டிமன்ற பேச்சாளரை விட மற்ற விஷயங்களை விட சொற்பொழிவாளர் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க சார். அதிக நேரம் பேசிய மேடை இப்போ கந்தபுராணம் சொற்பொழிவு 5 நாள் பண்ணேங்க சார். அதுதான் 3 மணி நேரம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் நம்ம பேசினது. 3 மணி நேரம்ன்றதே அதிகம் தானே சார் இன்னைக்கு காலகட்டத்தில். அதாவது ஒரு காலகட்டம் வரைக்கும் ஃபோன்லாம் கிடையாது சார். அவங்க என்ன பேசினாலும் கேட்பாங்க. இன்னைக்கெல்லாம் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, உடனே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ சமீபத்தில் அவலூர்பேட்டை முருகன் கோவிலில் 5 நாள் கந்தபுராண தொடர் சொற்பொழிவு பண்ணேங்க சார். 3 மணி நேரம். இதில் என்னன்னா மதியானம் 2 மணிக்கு மேடை கொடுத்தாங்க.
ஆ,
2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். நான் சொன்னேன், எல்லாரும் தூங்குற நேரத்தில் நீங்கள் எனக்கு மேடை கொடுக்குறீங்க, சாப்பிட்டுட்டு தூங்குற நேரம் இல்லையா அது மதியானம் 2 மணி?
உண்மைதான்.
இல்லை மேடம் எல்லாரும் வருவாங்க அப்படின்னாங்க. நல்ல கூட்டம் சார். மக்கள் கேட்டாங்க. 5 நாளும் கந்தபுராண தொடர் சொற்பொழிவு கேட்டாங்க. அதிகபட்சமாக நான் 3 மணி வரைக்கும், 3 மணி நேரம் வரைக்கும் சொற்பொழிவு பண்ணியிருக்கேங்க சார்.
முருகருடைய பாடல்களை பற்றி பல ரெஃபரன்ஸ் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு விழா மேடையில் நான் பார்த்தேன். இது மாதிரி எந்தெந்த முருகர் பாடலுக்கு பின்னால் என்னென்ன கதைகள்லாம் இருக்குது?
நிறைய இருக்குங்க சார். நிறைய முருகன் பாடல்கள் பற்றி நிறைய இருக்குது. திருப்புகள்லாம் நம்ம படிக்க ஆரம்பிக்கும்போது, கந்தர் அலங்காரம் படிக்கும்போது, கந்தர் அனுபூதி படிக்கும்போது, ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடியும் எவ்வளவு விஷயம் இருக்குது அப்படின்றது ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன விஷயங்கள் தான்.
ம்.
எதுவுமே நம்ம புதுசாக பேசுறதில்ல சார். நான் முருகன் பாடல்களில் தினமும் நம்ம சொல்ல வேண்டிய பாட்டு அப்படின்னா நாள் என் செய்யும் அந்த பாட்டை சொல்லுவேங்க சார். நான் 2006-7 அந்த காலகட்டங்களில் சொற்பொழிவுக்கு போகும்போது மேடையில் இந்த மாதிரி பாட்டு சொன்னால் எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அப்போ வந்து கூகுள்லாம் பெருசாக கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, நாள் என் செய்யும், முருகனுடைய நாள் என் செய்யும். இன்னைக்கு நான் ஒரு ஜோதிடர் சார், எனக்கு ஜோதிடம் தெரியும். நிறைய பேருக்கு நான் பரிகாரம் சொல்லி நல்லது நடந்திருக்கு. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கிரகங்களை பார்த்து பயப்படுறாங்க. சனி பயிற்சினா பயப்படுறோம், குரு பயிற்சினா பயப்படுறோம். அருணகிரியார் இந்த பாட்டுல சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றன் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். இந்த பாட்டை பல பேருக்கு என் கையால நான் எழுதி கொடுத்துருக்கேன் சார். இதை நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது என்ன தோணும்னா, நாள் என் செய்யும், இன்னைக்கு சந்திராஷ்டமும் நீ பயப்படாத, வினை என்ன செய்யும், உன்னுடைய கர்ம வினை நினைச்சு பயப்படாத, முருகன் கிட்ட இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நல்லது செய்யும். இது மேலோட்டமா நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா ஆழமா இந்த பாட்டை நம்ம படிக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா, 2 தாள், 2 சிலம்பு, 2 சதங்கை, 2 தண்டை, சண்முகம், 6 முகம், ஒரு கடம்ப மாலை, தோள் 12 தோள், இதெல்லாம் கூட்டினா 27 வரும். நட்சத்திரங்கள் 27. இந்த 27 நட்சத்திரங்களை வச்சுதான் இது நல்லது செய்யும், இது கெட்டது செய்யும் நம்ம சொல்றோம். 27 நட்சத்திரங்களை பார்த்து பயப்படாதீங்க, முருகன் கிட்ட இருக்கிற 27 பொருட்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றதா இந்த பாட்டு.
ஓ,
மேலோட்டமா ஏதோ முருகன் நன்மை செய்வார் அப்படின்னு இருக்கு. ஆனா படிக்கும்போது கரெக்டா 27 வரும் சார் இதெல்லாம் கூட்டினா. இப்படி நிறைய பாடல்கள் உள்ளேயே அதுக்கான அர்த்தங்கள்லாம் இருக்கு. அப்படி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை என்னோட சொற்பொழிவுகள்ல மக்கள் கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க சார். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், மேடையில அந்த பொண்ணு பேரையே சொல்ல மாட்டாங்க சார். கணவர் பேரை சொல்லி திருமதின்னு சொல்லுவாங்க. இப்ப கணவர் பேரு ரவின்னு வச்சுக்கோமே, திரு ரவி மற்றும் திருமதி ரவி.
அந்த பொண்ணு எவ்வளோதான் சாதிச்சிருக்கட்டும், பேரை கூட சொல்ல மாட்டாங்க. திருமதி ரவி இதுதான் உன் அடையாளம். ஆனா நம்ம நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில முருகனை அறிமுகப்படுத்தும் போது முருகன் பேரையே சொல்லல. என்ன சொல்லி அறிமுகப்படுத்துறாரு தெரியுமா? தெய்வ யானையின் கணவன் அறிமுகப்படுத்துறார்.
அடடா!
மறுயில் கற்பின் வாழ்நுதல் கணவன். இவன் யார் தெரியுமா? தெய்வ யானையின் கணவன் அறிமுகப்படுத்துறார்.
அருமை. ம்.
வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம்னா கணவர் பேரை சொல்லி மனைவியை அறிமுகப்படுத்துவோம். ஆனா நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில முருகன் பேரையே சொல்லல, தெய்வ யானையின் கணவன் தான் முருகன் அறிமுகப்படுத்துறார். இந்த மாதிரி நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட செய்திகள்லாம் நான் மேடைகள்ல சொல்லுவேங்க சார்.
இந்த நினைவாற்றலை வளர்த்துக் கொள்வதற்கு என்ன செய்றீங்க?
நிறைய படிப்பேங்க சார். பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்ப முத்தை தரு பாட்டு வந்து மேடையில சொல்லிடுறேன் சார் சரளமா. ஆனா அது மனப்பாடம் பண்றதுக்கு வந்து, ஏன்னா திருப்புகழ் வந்து கடினமான சந்தங்களை கொண்டது சார். நீங்க வந்து மற்ற பாடல்களை நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம், திருப்புகழை படிக்கும்போது கஷ்டம். அப்ப என்னன்னா, நான் பயணத்துல இருக்கும்போது, சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போதெல்லாம் சொல்லி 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 பார்த்து, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்திக்கோரு வித்துக்குருபர என ஓதும் முக்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் 33 வர்க்கத்தமரர் மடிபேன பத்து தலை தத்தக்கணிதோடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரில் இரவாக பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுவர் பட்சத்தோடு ரசித்தலும் ஒரு நாளை தித்தி தீய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பருவி திக்கற்குட அடுக்கக்கல்லோடு கழுதாட திக்குப்பறி அட்டப்பயிர்வர் தொக்கு தொகு தொக்கு தொகுது சித்திரப்பவர் இக்கத்திரிக்கடுக என ஓத கொத்துப்பறை கொட்டக்கிழமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப்புதை உக்குப்பிடின முதுகுகை கொட்புற்றல நட்பற்றவனரை வெட்டி பலி இட்டு குளிர் குத்துப்பட ஒத்துப்பறவன பெருமாளே. இதை மனப்பாடம் பண்றதுக்கு பல மாதங்கள் ஆச்சு சார்.
அருமை, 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 அருமை.
நிறைய திருப்புகள்லாம் மனப்பாடம் பண்ணி பண்ணி தான் சொல்லி சொல்லி பார்க்கும்போது அது இயல்பா வந்துரும்ல சார்.
ம்.
அப்படி படிக்கிறதா சார்.
எந்த காலகட்டத்தில் ஜோதிடம் கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, ஜோதிடம் படிக்கலான்னா யார்கிட்ட போய் படிக்கிறதுன்றது எனக்கு தெரியல. அப்ப நான் ஒரு நல்ல குருவை தேடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல குருநாதர் கிடைச்சார். துரைராஜ் ஐயான்னு சொல்லி புதுக்கோட்டையில இருக்கிற 42 வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இன்னொன்னு சார், ஒரு பொண்ணு ஜாதகம் பார்த்துருக்குறாங்க, எனக்கே அது ஞாபகம் இல்லை. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, சண்டை சச்சரவு கூடாது, பக்கத்து வீடு எய்த்த வீடுலாம் கூட பிரச்சனை பண்ணாதீங்க நான் சொன்னேன்னா. அவங்க ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் என்கிட்ட பேசியே ஆகணும் பேசியே ஆகணுங்கிறாங்க. 2011 சார் விஜய் டிவியில் பக்தி திருவிழான்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. நான் ஆன்மீகம்லாம் பேசுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறேன் சார். அந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்றார். ஒரு பட்டிமன்ற நடுவர் உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு.